இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்கிறான். யூதர்களுடைய அடுத்த ஒரு வயலேஷன், அல்லாஹ்வுடைய சட்டங்களை அடுத்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேலும் இந்த அறுபத்தி ஏழாவது வசனம், மேலும் இந்த சந்தர்ப்பத்தை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த சந்தர்ப்பத்தை நினச்சிப்பாரு அப்படிங்கிறான். மூசா தமது சமூகத்தாரிடம் ஒரு பசுவை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என கூறினார். இது என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த ஆமிலு அப்படிங்கிற ஒருத்தன், பனி இஸ்ராயல்களில் ஒருத்தன், ஆமில்னு ஒருத்தன், அவனை வந்து ஒருத்தன் யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அந்த பன்னெண்டு குளம் இருக்குல்ல இவங்களுது, இந்த பன்னெண்டு தண்ணி குடிக்கிற அந்த குரூப் குரூப் இருந்துச்சுல, பன்னெண்டு குரூப்பில் ஒரு குரூப்பில் ஒரு கொலை விழுந்துருச்சு. நைட் எந்திரிச்சு பார்க்குறாங்க, ஒரு பாடி ஒன்று கிடக்குது. எவன் கொலை பண்ணான்னு தெரியல. ஒவ்வொருத்தனும் சொல்லிக்கிறான். இவன் என்னங்கிறான், இந்த அந்த குளம் தான் பண்ணிச்சுன்னு இவன் சொல்கிறான், இந்த குளம் தான் பண்ணிச்சுன்னு அவன் சொல்கிறான். ஒரே சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இந்த பாடி கிடக்குது, எவன் கொலை பண்ணான்னு தெரியல. உடனே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மூசா நபி கிட்ட போகிறாங்க. மூசா நபி கிட்ட போய், இது மர்டர் எவனோ பண்ணிக்கிறான், இதுக்கு என்னன்னு தீர்ப்பு சொல்லுங்கள், அல்லாட்ட கேட்டு இது எவன் பண்ணதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறான். உடனே மூசா நபி அல்லாட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லா, இவங்க கொலை பண்ணிட்டு ஒரு கேஸில் முடிச்சுட்டு இருக்கிறாங்க, யார் மர்டர் பண்ணான்னு தெரியல. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, அந்த தூர் சீனா மேலே கீழே இவங்க கேம்ப் போட்டிருக்காங்களே, இந்த மண்ணு செலவா தின்னு போட்டு, அந்த இடத்துல இதெல்லாம் நடக்குது. அந்த இடத்துல கொலையும் பண்ணிட்டாங்க. அதான் இப்போ இதுதான் தௌராத்தில் என்ன இருக்குது, கொலை பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ தான் உறுதிமொழி வாங்கியாச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டானுங்க, கொலை பண்ணிட்டானு. இப்போ கொலை பண்ணது இவங்க தானே, வெளியிருந்து பனி இஸ்ராயல் இல்லாத ஒருத்தனை வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டான், இதுக்குள்ளே இருக்கிறவனை கொலை பண்ணிட்டான். அதாவது நம்மளை ஒருத்தன் வெறுப்பே, கொலைங்கிறது என்ன, நம்மளை ஒருத்தன் வெறுப்பேத்துறான், ஓவராக பண்ணிகிட்டே இருக்கான், நம்மளால் சகிச்சிக்க முடியல, அவன் இல்லாமல் பண்ணு. இது வந்து மனுஷனுடைய தவறுகள்லேயும் மிகப்பெரிய தவறு. உன்னை சகிச்சிக்க முடியல அப்படின்னா அவன் உயிர் எடுக்கிற உரிமை உனக்கு கிடையாது. அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், நீ எப்படி வாழ்றதுக்கு உனக்கு உரிமை இருக்கோ அந்த மாதிரி அவனுக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. பனிஷ்மெண்ட் அல்லாஹ் தான் கொடுப்பான். அவன் பண்ண தப்புக்கு அல்லாட்ட பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அப்போ இந்த அடிப்படையில் இப்போ இவன் என்ன பண்ணிட்டாங்க, எவன் எவனோ ஒருத்தன் என்னமோ சேட்டா பண்ணால் ஆமிலுங்கிற ஒருத்தனை கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இப்போ பாடி கிடக்குது. இப்போ பாடிக்கு வந்து யார் மர்டர்னு தெரியணும். இல்லைன்னா இங்கேயே இப்போ ரத்தாறு ஓடும், நீ தான் கொலை பண்ணன்னு இவன் சொல்லுவான், அவன் சொல்லுவான். இப்போ இந்த இடத்துல மூசா நபி கிட்ட வந்து கேட்குறோன்னா மூசா நபி அல்லாட்ட துவா செய்கிறாங்க, அல்லாஹ் இந்த மர்டர் பண்ணது யாருன்ட்டு. இப்போ இதுக்கு இந்த சம்பவத்தை வச்சு அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த மர்டருக்கு யார் போ கொலையாளிங்கிறதும் சொல்கிறான். அதை வச்சு இவங்க கிட்ட இருக்கிற சில விஷயங்களும் இவங்களுக்கும் ஒரு அடி கொடுக்குறான் அல்லாஹ்.
அது என்ன அடி அப்படின்னு பார்த்தா, இவங்க காளை கன்று ரொம்ப இவங்களும் வந்து ம வணங்கக்கூடியவங்க. மூசா நபி அந்த இடத்துல அந்த கேப்பில் போனோன்னு காளை கன்று தானே சிலை வேலை வச்சாங்க. என்னவா சிலை வடித்தாங்க? எந்த எந்த ஷேப்பில் வேணாலும் வடிச்சிருக்கலாம்ல. யானையாக வடிச்சிருக்கலாம், சிங்கமாக வடிச்சிருக்கலாம், கரடியாக வடிச்சிருக்கலாம். என்ன ஷேப்பில் சிலை செஞ்சாங்க? பசுமாடை வந்து செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா பனி இஸ்ராயல்கள் அங்கே வாழ்ந்தாங்கல்ல, எங்கே அங்கே எகிப்தில் ஃபிரௌனுடைய அந்த கல்ச்சர் என்னன்னா பசுமாட்டை கடவுளாக வணங்கக்கூடிய கல்ச்சராக அவங்களுக்கு இருந்தது. யாருக்கு? ஃபிரௌனுக்கு. இன்னைக்கு எகிப்தில் போனோம்னா என்ன இருக்கு? பிரமிடுகள் எப்படி வந்து மனிதர்களுக்கு கட்டப்பட்டிருக்கோ அது மாதிரி ஒரு மாட்டுக்கும் ஒரு பிரமிடு கட்டி வச்சிருக்கான். இந்த பிரமிடுலேயே பாருன்னா ஒரு மாடு மாதிரி ஒன்று உக்காந்துட்டு இருக்கும். எகிப்து வீடியோ அடித்து பார்த்தீங்கன்னா வரும். எகிப்தில் இருக்கிற பிரமிடு அடிச்சு பாரு, ஒரு மாடு வந்து நந்தி மாடு ஒன்று உட்காந்துட்டு இருக்கும். ஒரு மாடு உட்காந்துட்டு இருக்கும். மாட்டையும் வந்து இவன் சிலை வச்சிருக்கிறான். யார்? ஃபிரௌன் வச்சிருக்கிறான். இவங்களுக்கும் என்னன்னா உள்ளுக்குள்ள மாடுனா புனிதம்னு இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட்டு. இப்போ இன்றைக்கும் நம்மளும் என்ன, முஸ்லீம்கள் நம்ம இங்கே இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாடு புனிதமானது. அந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்களுக்கு என்ன, இந்துக்களோட ரொம்ப பழகுனதுனால மாடு கறி சாப்பிட மாட்டான். இப்போ நம்ம அம்மா சாப்பிட்றது இல்லை, இல்லை பாட்டி சாப்பிடுதா? சாப்பிட்றதில்ல. என்ன எதனால் சாப்பிட்றதில்ல? அது சாப்பிடக்கூடாதுங்கிறது மைண்டில் அந்த காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு இது ஊரில் வழக்கம். மாட்டுக்கறி சாப்பிட்றவன் அசிங்கம் அப்படிங்கிறது வழக்கம். ஏன் அப்படி ஏன் அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா மாடு புனிதமானது அப்படின்னு அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு பழக்கம். அந்த பழக்கம் நம்ம ஆளுங்களுக்கு ஒட்டிருச்சு. நம்ம குரூப்லேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. எதுக்கு சாப்பிட மாட்டாங்கன்னா இதுதான் காரணம். ஏன்னா அந்த மக்களோட பழகி பழகி அந்த பழக்கங்கள் நமக்கும் தொத்திக்கிச்சு. இவங்களுக்கு என்ன தொத்தி இருந்துச்சுன்னா மாடு புனிதம்னு தொத்து இருந்துச்சு. அப்போ அந்த அந்த மாட்டுடைய அந்த பக்தி இருக்குல்ல, அது வந்து இவங்களுக்கு போகவே இல்லை. என்னதான் மூசா நபி க கடலை பிளந்து கூட்டிகிட்டு வந்தாலும், இந்த வானம் பூமியை படைச்ச அல்லாவே இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும், அவங்க அவங்களுடைய செல்லப்பிள்ளையே அல்லாஹ் தேர்வு பண்ணிட்டான். உலகத்துக்கே லீடர்ஷிப் கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு அல்லாஹ் வந்து அந்தஸ்து கொடுத்தாலும் அந்த பழைய அந்த மாடு மேலே இருந்த பக்தி இருக்குல்ல, அது குறையல. ஆனால் வாயில் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, மாட்டெல்லாம் நாங்கள் வணங்குறது இல்லைங்க, என்னைக்கு வந்து அன்றைக்கி சிலை காளைக்கன்றா செலவு சிலை வச்சு அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டான். என்ன சொல்லிட்டான், சிறுக்கு வச்சவனை அறுத்து கொன்னுருங்கன்ட்டான். அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டு கொடுத்து இது இவ்வளோ பெரிய பாவம் ஆனதுக்கப்புறம் மாடு வந்து நாங்கள் வணங்குறது இல்லைங்க அப்படின்னு வச்சிட்ருக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள மாடு அப்படி கிராஸ் பண்ணி போச்சுன்னு வைங்க, அதை வந்து ஒரு இதாக தான் பார்ப்பான். அதை அறுத்து சாப்பிட மாட்டான், மாடெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பான்.
அந்த அந்த புத்தி எப்படி அப்படி தான் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறான், மர்டருக்கு உனக்கு ஆள் தெரியணும்ல. மூசா நபி கிட்ட அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு மாடு அறுங்க அப்படிங்கிறான். அப்போ மூசா நபி வந்து சொல்கிறாரு, அந்த சந்தர்ப்பத்தை நினைவு கூறுங்கள். மூசா தமது சமூகத்தாரிடம் ஒரு பசுவை நீங்கள் அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு கட்டளையிடுகிறார். மாட்டுலேயும் ஆண் மாட்டை விட இவன் பெண் மாட்டை தான் ரொம்ப வணங்குறான். இப்போ இன்றைக்கும் இந்தியாவில் நடக்கிற பிரச்சனை இல்லைன்னா பசு மாட்டை கொன்னுட்டாங்கன்னு தான் பிரச்சனை வரும். ஏன்னா ப கோமாதா வந்து கடவுள், அதை வந்து தான் கொல்லக்கூடாது அப்படின்னுவான். அப்போ இல்லை அல்லாஹ் என்ன சொல்கிறான், பசு மாட்டை நீ அறுக்கணும் அப்படிங்கிறான். அப்போ சொன்ன உடனே மூசாவை பார்த்து அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, பனி இஸ்ராயேல்கள், நீர் எங்களை கேலி செய்கிறீரா, என்ன விளையாடுறீங்களா, நக்கல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறாங்க. இவன் கேட்டது என்ன, இது கொலை பண்ணவன் யாருன்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? இவன் கொலை பண்ணா அல்ல அவன் கொலை பண்ணா, இல்லைன்னா எனக்கு தெரியல இப்படி சொல்லணும். நான் என்ன கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நான் கொலை பண்ணது யாருன்னு கேட்குறேன், நீ பாட்டுக்கு மாடு அறுக்க சொல்கிறீங்க. இது என்ன சாப்பிட்ற நேரமா, என்ன கேலி பண்ணுறீங்களா எங்களை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் மூசா நபி சொல்கிறாரு, அதற்கு அவர், நான் அவ்வாறு அறிவினர்களில் ஒருவனாகி விடுவதிலிருந்து இறைவனிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த மாதிரி முட்டாள்தனமாக நான் கேலி பண்ண மாட்டேன், நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். கொலை பண்ணது யாருன்னு தானே கேட்குறீங்க, அதுக்கு தான்ப்பா பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு மாடு அறு சொல்கிறேன், அப்படிதான் அல்லாஹ் என்கிட்ட சொல்லிக்கிறான். அல்லாஹ் கொலை பண்ணது யாருன்னு கேட்டால் ஒரு மாடு பிடிச்சி அறு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேங்கிறான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு மாடுன்னா பாசமாச்சா, அறுக்கணும்ல, அறுக்கலை. அறுக்காமல் என்ன பண்ணுறாங்க, சும்மா அப்படியே டாவு காட்டுறாங்க. அறுக்கலை. ஏன்டா அறுக்காம, சரி அறுங்கடா அப்படின்னா சும்மா மா மொட்டையா மாடுன்னு சொன்னால் எப்படி, என்ன மாடுன்னு சொல்லுங்க. அதான் செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் சொல்கிறேன் உனக்கு, போய் போய் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வாடாங்கிறான். பார்த்தா இங்கேயே சுற்றிட்டு இருக்கிற. ஏன்டா அப்படின்னா உனக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, போகிறதுக்கு இஷ்டம் இருந்தால் நீ போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்ப. நீ என்ன பண்ணுற, எந்த வண்டி எடுத்துகிட்டு போய் பெட்ரோல் வாங்கணும்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. வீகோவில் போகிறதா, சிலிண்டரில் போகிறதா, எதில் போகணுங்க, நீங்கள் சொல்லவே இல்லைங்க. அதனால் நான் வந்து போகலைங்க. எந்த வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும், எந்த வண்டியில் வேணும்னு நீங்கள் சொல்லியிருக்கணும், அப்போ தான் நான் போயிருப்பேன். இது டாவு வேலை செய்கிறதுக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அவர்கள் கூறினார்கள், மாட்டை அடினோன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பசு எத் எந்த தன்மையுடையது என எங்களுக்கு விவரிக்கும்படி உமது இறைவனிடம் எங்களுக்காக வேண்டுவீராக. என்ன சொல்கிறோம், போய் உங்கள் அல்லாட்ட கேளு, என்ன மாடுன்னு டீட்டெயிலாக சொல்ல சொல். சும்மா மாடு அறுன்னா எப்படியா இருக்கிறது, எடுத்தோன்னே மாடு அறுத்துற முடியுமா அப்படிங்கிறேன். அதுவும் கேட்குற கேள்வி எப்படி கேட்பார், உமது இறைவனிடம், எங்கள் இறைவன்னு கேட்கணும் இல்லை, போய் உன் அல்லாட்ட கேளு. இதெல்லாம் திமிரு தானே.
இந்த இந்த வார்த்தையை அவங்க என்னவோ நினைக்கிறாங்க, தன்னை வந்து அல்லாவுடைய, அவங்க வந்து தங்களுடைய அல்லான்னு அவங்க நினைக்கல. உமது இறைவனிடம் கேளுங்கள் அப்படிங்கிற. நிச்சயமா அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுறான், மாடு சொல்லணுமா, அம்மா உன்னை சொல்கிறேன், டீட்டெயில் வேணுமா உனக்கு, நான் டீட்டெயில் நானும் சொல்கிறேன். அல்லாஹ் என்னங்கிறான், நிச்சயமாக அது கிழடாகவோ கன்றாகவோ இருக்கக்கூடாது, ரொம்ப கிழடாகவும் இருக்கக்கூடாது, குட்டியாகவும் இருக்கக்கூடாது, வயசு இளமையாக இருக்கணும், நடு வயதுள்ளதாக இருக்க வேண்டும் என்று இறைவன் கூறுகிறான். எனவே உங்களுக்கு இடப்படுகின்ற கட்டளையை செயல்படுத்துங்கள். சொல்லியாச்சுல்ல, அருங்க அப்படின்னு மூசா நபி சொல்கிறாரு. இவ்வளோ டீட்டெயில் போதும். ரெண்டு ஒரு நாலஞ்சு வயசு இருக்கிற மாட்டை அருங்க, குட்டி மாடு ஆகாது, கிழடு மாடும் ஆகாதுன்னு மீண்டும் அவர்கள் கூறினார்கள். என்னங்கிறாங்க, அது என்னங்கிறாங்க, அப்பயும் அறுக்கிற மனசு வரல, ஏன்னா புனிதமாக நினைக்கிறான் அதை. அடுத்து என்னங்கிறான், அதன் நிறம் என்ன என்று எங்களுக்கு விவரிக்குமாறு உமது இறைவனிடம் நீர் வேண்டிய. சரிங்க, வயசு சொல்லிட்டீங்க, சைஸு இது கலரு என்ன கலர் மாடாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ கலரு அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லணுமா? அப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு மனசு இல்லை. அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அது மஞ்சள் நிறமான பசுவாக இருக்க வேண்டும், கோல்டன் கலரில் இருக்கணும், அதன் நிறம் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும் வண்ணம் அடர்த்தியாக இருக்க வேண்டும். அது பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கணும், அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கலரை வந்து அல்லாஹ் சொல்லிட்டான். சொன்ன உடனே அதற்கு அவர்கள் கூறினார்கள், மே மூசாவே, அது எந்த தன்மையுடையது என மிக மிக தெளிவாக எங்களுக்கு விவரிக்கும்படி உமது இறைவனிடம் வேண்டுவார். இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல சொல்லு எங்களை வந்து, ஏனெனில் நிச்சயமாக அந்த பசு எது என்பது பற்றி எங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு விட்டது, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, அது என்ன மாடுன்னு எங்களுக்கு புரியும். விஷயம் என்னன்னா இவங்களுக்கு மாடாக இருக்கிறதுக்கு இது இல்லை. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், மேலும் அல்லாஹ் நாடினால் நாங்கள் வழிகாட்ட பெறுவோம் அப்படின்னு ஒரு டாவா ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதுக்கு மூசா நபி சொல்கிறாரு. அதுக்கு மறுபடியும் அல்லாட்ட கேட்குறாரு, எல்லாம் கலரும் சொல்லிட்ட, இன்னும் டீட்டெயில் கேட்குறானுங்க என்ன மாடு வேணும்ட்டு. அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அது பூமியை உழுவதற்கோ வேளாண்மை நீர் நீர் இறைப்பதற்கோ பயன்படுத்தப்படாதது. அது ம பசு அது வந்து வயலில் இறங்கி வேலை செஞ்சிருக்கக்கூடாது, இது வரைக்கும் த கிணத்துல தண்ணி அது இறைச்சிருக்க கூடாது. அந்த மாடு பிறந்ததுலேருந்தே ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாடாக இருக்கணும். அதில் எந்த ஊனமும் இருக்கக்கூடாது, அதில் எங்கேயும் வெட்டு காயமோ கை கொம்பு உடஞ்சோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. எவ்வித வடுவும் மற்றும் இருக்கக்கூடாது. எந்த உடம்புல எந்த இடத்துலையுமே ஒரு புள்ளி கூட இருக்கக்கூடாது, ஒரு புண்ணு கூட இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பசுவாக அது இருக்க வேண்டும் என அவன் கூறினான். ஆக்சுவலாக இத்தனை அடையாளமும் பொருந்தக்கூடிய பசு எது தெரியுமா? சாமி பசுன்னு அவங்க நம்புவாங்க. கடவுளுக்கு தான் அந்த மாதிரி பசு ஒதுக்குவாங்க. அந்த கலரும் வந்து எல்லா கலர் பசுவும் வந்து கடவுளுக்கு ஒதுக்க மாட்டாங்க. இந்த வணங்குறதுக்கு இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன்லாம் இங்கே இந்திரா நகர் இருக்குல்ல, நார்த் இந்தியன் இந்திரா நகரில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு வருவோம். அந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தான்.
குரானில் இந்த மாடு வருது இல்லை, இந்த மாடு அன்றைக்கி போய் பாரு, இதே கலரில் இருக்கும் அந்த மாடு, இப்படி தான் இருக்கும். அதை வந்து வச்சு சொகுசாக வச்சுட்டு இருப்பாங்க, சாமி மாடுன்னு அதை வச்சுருப்பாங்க. இப்போ இவங்க எக்ஸ்ட்ரா கேட்க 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 அல்லாஹ் வெறும் மாட்டை அறுக்கிறதுக்கே இவங்களுக்கு நெஞ்சில் அறுக்கிற மாதிரி கத்தி ஓட்டுற மாதிரி இருக்குது. அதில் அக்யூரேட்டு கேட்க கேட்க அல்லாஹ் என்ன பண்ணா, கொண்டு போய் இவங்க எதை புனித மாடாக வச்சுருந்தாங்களோ அந்த மாட்டு கை காமிச்சு விட்டான், இந்த மாடை அறுங்கடான்ட்டான். இப்போது தௌராத்து வந்து இப்போது அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறத நிறைவேற்றுவோன்னு சொல்லி உறுதிமொழியெல்லாம் கொடுத்து வந்தாச்சு. ஏற்கனவே மரண தண்டனைலாம் வாங்கியாச்சு. பண்ணலன்னா மூசா நபி இருக்கும்போது அடி சரியான அடி விழுவும். இப்போ வேறு வழி இல்லை, நல்லா லாக் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், கடைசியாக இப்போது தான் நீ சரியான விளக்கத்தை தந்துடு, இனி வந்து அவங்க மாட்டிக்க மா ஃபுல்லாக லாக் ஆயிடுச்சு. பின்னர் அவர்கள் அந்த பசுவை அறுத்தார்கள். ஆயினும் அவர்கள் அதனை முழு முழு மனத்தோடு செய்பவர்களாக இருக்கவில்லை. முழு மனசாலாம் அறுக்கல, வேண்டா வெறுப்பாக போய் தொலையுது, நல்லா மாட்டிக்கிட்டோம், இனிமேல நாங்கள் எதை ப புனிதமாக நினைக்கிறோமோ அந்த பசுவை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க அறுக்கிறாங்க. அந்த சாமி மாடு அந்த அறுக்கப்பட்டு கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, அதை எடுத்து.